சின்ன பொறியே பெரும் அனலாகுமே.
அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவராக இருந்த அன்வர் ராஜா இப்போ அதிமுகவிலிருந்து விலகி திமுகவுக்கு வந்திருக்கிறார். அரசியலில் வந்து ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு மாறுறதுங்கிறது சகஜமான நிகழ்வு தான். ஆனால் அன்வர் ராஜா அவர்கள் விலகி இருக்கிற இந்த சூழலும் விலகியதற்காக அவர் சொல்லியிருக்கிற காரணத்தையும் பார்க்குறப்ப இது அரசியலில் நடக்கிற சகஜமான நிகழ்வு இல்லை அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அதிமுகங்கிற கட்சி தன்னுடைய தன்மையை அது இழந்துருச்சு அப்படிங்கிறது அதிமுகவிலிருந்து விலகி இருக்கிற அன்வர் ராஜா அவர்கள் தன்னுடைய விலகலுக்கான சொல்லுகின்ற காரணத்து மூலியமா நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், சிறுபான்மையர் இப்படி எல்லோரும் சேர்ந்து இயங்கக்கூடிய ஒரு கட்சியாகவோ, மாநில உரிமைக்காகவும் தமிழ்நாட்டினுடைய நலனுக்காகவும் தமிழ்நாட்டினுடைய மக்கள் நலனுக்காகவும் இயங்குகின்ற ஒரு கட்சியாகவோ அது இல்லாமல் தன்னுடைய தன்மையை அது இழந்துருச்சு அப்படிங்கிறது அதிமுகவிலிருந்து விலகி இருக்கிற அன்வர் ராஜா அவர்கள் தன்னுடைய விலகலுக்கான சொல்லுகின்ற காரணத்து மூலியமா நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ அதிமுகங்கிற ஒரு கட்சி முன்னாள் அமைச்சர்கள் 5-6 பேர் வந்து அவங்க சம்பாரித்து வச்சுக்கிற சொத்தை பாதுகாக்கிறதுக்காக இயங்கிட்டு இருக்கிற ஒரு கட்சியாக மாறிடுச்சு. அவங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய நலனை பற்றியோ தமிழ்நாட்டினுடைய மக்கள் நலனை பற்றியோ இங்கே இருக்கிற மத நல்லிணக்கத்தை பற்றியோ எந்த கவலையும் இல்லை அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அன்வர் ராஜா வந்துட்டு எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவில் இருக்கிறவர், கட்சிக்காக தியாகம் செய்கிறவரா, கட்சி விசுவாசத்தின் அடையாளமா, கட்சியின் நம்பிக்கைக்குரியவரா திகழ்ந்தவர் அன்வர் ராஜா. அதிமுகவில் சிறுபான்மை மக்களின் பிரதிநிதியாக, சிறுபான்மை மக்கள் எல்லாம் வந்துட்டு நம்மில் ஒருவர், நமக்கான ஒருவர் அதிமுகவில் இருக்கிறார் என்று நம்பக்கூடிய நம்பிக்கைக்குரியவராக அதிமுகவில் இயங்கிட்டு இருந்த அன்வர் ராஜா வந்துட்டு இப்போ அதிமுக வந்துட்டு தன்னுடைய நிலையிலிருந்து மாறி தன்னுடைய தன்மையெல்லாம் இழந்து ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கையை செயல்படுத்துகின்ற கட்சியாக மாறிட்டங்காட்டி அவர் விலகி இருக்கிறார். அதிமுகங்கிற கட்சி முன்னாள் அமைச்சர்கள் 4-5 பேர் சம்பாரித்து வச்சிருக்கிற சொத்தை பாதுகாக்கிறதுக்காகத்தான் இப்போ இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிற உண்மையை அதிமுக தொண்டர்கள் புரிந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கும் எதிராக இருக்கின்ற அதிமுகவை புறக்கணிக்க வேண்டும்.